இந்தியாவில் வர்ற அக்டோபர் மாதம் தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட இருக்கு. இந்த நிலையில பட்டாசுகள் தொடர்பான வழக்கை விசாரிச்ச உச்சநீதிமன்றம் முக்கியமான கருத்துக்களை வெளியிட்டிருக்கு. Delhi N C R பகுதிகளில் மட்டும் பட்டாசுகளுக்கு முழுமையான தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில ஏன் டெல்லிக்கு மட்டும் இந்த தடை என தலைமை நீதிபதி கேள்வி எழுப்பியிருக்காரு. பட்டாசு தடை விதிக்க வேண்டும் என்றால் அது நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட வேண்டும் என்றும், தூய்மையான காற்றை சுவாசிப்பது அனைத்து குடிமக்களுக்கும் உரிமை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. தீபாவளி காலங்கள்ல பட்டாசு புகையால காற்று மாசுபாடு அதிகரிப்பதை நீதிமன்றம் சுட்டிக்காட்டியிருக்கு. டெல்லி மக்களுக்கு தூய காற்று தேவைப்படுகிறது, அதே உரிமை மற்ற நகரங்களிலும் மக்களுக்கு இருக்க வேண்டும். டெல்லி மக்களை மட்டும் சிறப்பு குடிமக்களாக கருதி தனி கொள்கை வகுக்க முடியாது என நீதிபதி கவாய் தெரிவித்திருக்காரு. கடந்த குளிர்காலங்கள்ல அமிர்தசரஸோட மாசு நிலை டெல்லியை விட மோசமா இருந்ததாகவும் குறிப்பிட்டிருக்காரு. இதனால பட்டாசுகளை தடை செய்ய வேண்டுமானா அது நாடு தழுவிய அளவில் அமல்படுத்தப்பட வேண்டும் என கூறியிருக்கார். இதையடுத்து நாடு தழுவிய பட்டாசு தடை கோரிய இந்த மனு குறித்து காற்று தர மேலாண்மை ஆணையம் பதிலளிக்க உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டது. இது போன்ற சட்ட ரீதியான தகவல்களை அறிந்து கொள்ள ஐகான் லீகலுடன் இணைந்திருங்கள்.